DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையட்டும். உன்னதமான ஆளுமை பண்பு உள்ளோர் வரிசையிலே எமது மண்ணில் பண்டிதர் பரந்தாமன் ஐயா அவர்கள் சென்ற மாதத்திலே இறைவனடி சேர்ந்தார். தமிழ் மொழி ஈழத்திலே வாழ்வதற்கு தாயக மண்ணிலே ஒரு தமிழ் இலக்கிய பேர் ஆளுமையாக, பண்டிதராக, மொழி ஆய்வாளராக, கவிஞராக, பாடலாசிரியராக, தேசப்பற்றாளராக, நாடக ஆசிரியராக என பேர் ஆளுமை கொண்ட மிக பெரும் புலவர் பண்டிதர் பரந்தாமன் அவர்களுடைய ஆளுமை பண்பு எமது மண்ணிலே இன்றும் பிரகாசித்து கொண்டிருக்கின்றது. அந்த பெருமகனார் தாய்மொழியாமும் தமிழ் மொழி மீது அடங்காத பற்று கொண்டவர், தீராத காதல் கொண்டவர். மானம் ஒன்றே வாழ்வென தமிழருடைய மானத்தை உயர்வாக எண்ணி பல ஆக்கங்களை உருவாக்கிய மாபெரும் சிற்பி, நெஞ்சினிலே நெருப்பேந்தி தமிழ் வளர்த்த பெருமகனார். யுத்த காலத்திலே எங்களுடைய பிஞ்சு குழந்தைகள், பிறந்த குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த தமிழ் பெயரை அந்த காலம் முழுவதுமே பிள்ளைகளிற்கு சிறந்த தமிழ் பெயரை அவருடைய தமிழகராதி பேரகராதியில் இருந்துதான் நாங்கள் எல்லோரும் பெற்று எங்கள் குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, போராடும் வீரர்களுக்கெல்லாம் தமிழ் பெயரை வைத்தோம். அவ்வாறு மிக உயர்ந்த தாயகத்திலே அரும் தமிழ் பணியாற்றிய பெருமகனாக பண்டிதர் வி பரந்தாமன் ஐயா எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரண ஆளுமையாக, இதுதான் ஆளுமை, தமிழ் ஆளுமை. அப்ப இது முன்னுதாரண தமிழ் ஆளுமை. ஐயா அவர்களுடைய இந்த ஆளுமை செயற்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும், செய்ய வேண்டும். மிக உயர்ந்த தமிழாசான், பல மாணவர் பரம்பரையை உருவாக்கிய பெருமனிதர், பல நூல்களை எழுதியவர். அப்ப இந்த வகையிலே இந்த மா மேதை அவர்களை அவர்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அவருடைய ஆளுமை, அவருடைய உள ஆற்றல், அவருடைய தாய்மொழி பற்று எம்மனுடைய இனத்தினுடைய ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அடையாளத்தை வழங்கி இருக்கிறது. ஆக இந்த ஆளுமை பொருந்திய எங்களுடைய பண்டிதர் வி பரந்தாமன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்திலே எமது அஞ்சலிகளை இந்த ஊடகத்தினூடாக தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் இதயபூர்வமான அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவ எங்களுடைய ஈழ மண்ணிலே தமிழ் வளர்த்த சான்றோர்கள் வரிசையிலே இவர் மிக முக்கியமான ஒருவராக காணப்படுகிறார். மிக அண்மைய காலத்திலே எங்களுடைய ஈழத்திலே பாடசாலை மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் தமிழை விரும்பி கற்கின்றவர்களுக்கும் எமது தாய்மொழியாம் தமிழ் மொழியை ஒரு மிகச்சிறந்த ஆக்கத்திறன் ஊடாக, பன்முக ஆளுமையினூடாக, ஒரு தேசப்பற்றின் ஊடாக மிகச்சிறந்த ஒரு தமிழ் பாரம்பரியத்தை உருவாக்கிய பெருமனிதர். அவருடைய ஆளுமை, அவருடைய செயலாற்றுகை, அவருடைய சமூக பணி மிக முக்கியமாக அவர் மிக உயர்ந்த சமூக செயற்பாட்டாளராக எம்மை, எம் இனத்தை, ஈழத்தமிழினத்தை அடையாளப்படுத்திய பல ஆக்கங்களை உருவாக்கினார். இதுதான் அவர் இறைவனடி சேர்ந்தாலும் அந்த ஆக்கங்கள் எம்மை மீண்டும் மீண்டும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே ஐயா அவர்களுக்கு எமது கண்ணீர் அஞ்சலிகளை காணிக்கை ஆக்குகிறோம். நன்றி, வணக்கம்.